அதெல்லாம் பார்க்கறது நம்ம ஜாலியாக விளையாட்டு பையன்.
இன்னைக்கு Petanque கிரவுண்டில் மீன் குழம்பு பார்ட்டி. மீன் குழம்பு ரெடி ஆகினுக்குது, ரெடி ஆக போகுது. பார்க்கலாம் என்ன மீன் பார்ப்போமா. இது வந்து கவலை மீன் வறுவல், சொரா மீன் குழம்பு. இந்த அடுப்பு இதெல்லாம் செய்ய போகிறோம். இதான் நம்ம விஜயம் சக்தியும் எனக்கு உதவி பண்ணதுக்கு வந்துட்டாங்க உதவியாளர்கள்.
உதவியாளர்.
புளியை கரைச்சி வீட்லேயே மறந்துட்டு வந்துட்டான். அதை போய் வீட்டில் போய் எடுத்து வந்துடுறான்.
அதே சொல்லிடணுமா?
இது இதை இந்த இந்த கட்டிங் ஸ்டைலை பார்த்தா ஆனந்த மாதிரியே இருக்குது. சக்தி ஆனந்த் தான் கற்றுக் கொடுத்தாரா?
அந்த மாதிரி கத்தி
ஆ, super super super.
எல்லாத்தையும் போடுறேன்.
அடுப்பை பற்ற வைக்கிறோம். இன்னைக்கு சொரா மீன் குழம்பு, சொரா மீன் குழம்பும் கவலை மீன் வறுவலும்.
கொளுத்தியாச்சு.
கொளுத்தியாச்சு அடுப்பை,
அடுப்பை ஏத்தியாச்சு.
அடுப்பை கொளுத்தியாச்சு, கல்ல வச்சாச்சு.
இருந்தாலும் அவர் கூட தான் ஓ வச்சாச்சு.
ஆமா பாருங்க, ஐ காட்டுறா, இதை காட்டுறா.
ஓகேடா.
சொரா மீன் குழம்பு தான் நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு
அப்போ தான் நீங்கள் அந்த கவுச்சி எடுக்கும்.
இப்போ எப்படி வேக வைப்போம், கவுச்சி போயிடும். வேக வச்சு தான் நம்ம செய்கிறோம்.
அதானே இதில் கொஞ்சம் கவுச்சி அடிக்கும், நிறைய கவு சொரால மட்டும் பயங்கர கவுச்சி அடிக்கும்.
ஆ ஆஹா, சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே. நம்ம உப்பு போட்டாச்சு, கலக்கியாச்சு. இப்போ அடுத்து மீனை போட்டு நம்ம வேக வச்சு தோலை உரிக்கணும். தான்
சூப்பரா சூப்பரா.
அஞ்சு நிமிஷம் மீன் வெந்துடுச்சு. இப்போ வந்து தோலை உரிக்க வேண்டியது தான். இல்லை அந்த தோலெல்லாம் எடுத்தாச்சு. தோலை எடுத்து இந்த மாரி வந்து ஆ ஆ ஓகே, மீன்லாம் தோலை உரிச்சாச்சு. இப்போ வந்து குழம்புல போட வேண்டியது தான். ம்
வாசனை இருக்குமா?
ம் எல்லாம் இன்க்ரீடியன்ட் யார்கிட்ட வீட்டில் கேட்டு வந்துருக்காங்க.
பாரு.
நீ ராஜா சமைக்கமா?
நீங்கள் மீன் குழம்பு, ஆ
ஏய் அடா, முத
செய்வான்பா.
மீன் குழம்பு
முதல்ல நீ என்ன ஒரு கேள்வி கேட்ட. முத முதல்ல பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் பார்க்குறேன்.
ஆ
என்ன கேட்ட தெரியுமா?
தெரியல, சொல்லுங்க. நீங்கள் வந்து குஸ்னி என்னன்னு கேட்டேன்.
என்ன நீ நீ குசி ஆ ஞாபகதா?
ம் இல்லை, மீன் குழம்பு வந்து செஞ்சு எடுக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு.
பெரிய பாயில. எல்லாமே. அதை காட்டுங்க, அதை காட்டுங்க.
தக்காளி
அப்படியே அப்படியே காட்டு.
தப்பு தப்பா வாயில வருது.
தவறு. இது இந்த காம்பியும் போடு, காம்பு போடு, காரமா இருக்கும்.
ஏய், அட பாவிங்களா, யூடியூப் சேனலை மிக்ஸ் சேனலா மாத்திருவீங்க
வல்கரா பேசாதீங்க, வீடியோ எடுத்துனுங்கிறேன்.
நீ வேணா பாரு,
போல.
தவறே.
நிறைய லைக்ஸ் வரும் பாரு.
தக்காளி.
உன் யூடியூப் சேனலை பிளக்கே பண்றாங்க அப்புறம்.
ஆ ஆமா ஆமா.
இல்ல அபோனி நிறைய வரும் பாரு.
தவறு.
விஜய் மாரி ஆள் எல்லாம் அபோனி பண்ணுவாங்க எல்லாம்.
சரி, ஆ ஆ மிளகா காம்பு
உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமானது, சிறப்பான சிறப்பானது.
அண்ணனும் செஞ்சு சமையல் செய்கிறாங்க நம்ம கூட. ம் ம் கத்திரிக்காவை போட்டு
ஏன்னா சாப்பிட்டாகணுமா? ஏம்பா என் வேறு ரவி என் பேரை போட்டு
சக்தி அதான கரெக்டா தெரியுமா? கட்சி கூப்பிடு. நான் சத்தியமா எதிர்பார்க்கிறேன் முருகன். நான் கோச்சி ஆயிடுச்சு வரேன்னு.
சூப்பர்.
மீன் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் நுணுக்கி வச்ச மிளகுத்தூளை போடுறான். குழம்பு கொதிச்சது. இப்போ வந்து இறக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாங்காயையும் மீனையும் போட்டு இறக்கிடுவோம். மாங்காவை எடுக்கிறோம், மாங்காவை போடுறோம். போதும்னு நினைக்கிறேன். அப்புறம் புளிக்க போகுது ரொம்ப.
போடுங்க போடுங்க, நல்லா தான் இருக்கும்.
ஆ ஆ இப்போ மீன் அதையும் போட்டுட்டு அப்படியே இறக்க வேண்டியது தான். இது வந்து இது பண்ணவே கூடாது, கலக்கவே கூடாது. ஏற்கனவே இதுவாக இருக்குது. அவ்வளோதான், மீன் குழம்பு வச்சாச்சு. அவ்வளோதான். இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் இறக்கிட்டு போகிறோம். இது எப்படி இது பார்ப்போம். அடடடா, செம சூப்பராக இருக்குது. நிஜமாக தான் நான் வச்சதை நானே சொல்ல, இருந்தாலும் பாருங்கள், இன்னும் இன்னும் கொஞ்சம் பிறகு இன்னும் சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்கள் சொன்ன மாரி அது அது எல்லாமே எப்படி இது பாருங்கள்.
ராஜா மெர்சிடா, டக்குன்னு வெயில் வந்ததும் டக்குன்னு மீனை போட்டேன்,
ம்
ஒரு மீனை போடுற
ஆமாம் ஆமாம், மீன் வறுக்க போகிறோம்.
டக்குன்னு மீனை வறுத்துட்டேன்.
ஆ ஆமாம்,
வறுக்க வறுக்க போற.
வாழை மீனுக்கும் வாழை மீனுக்கும் கல்யாணம்.
அது விலாங்க மீன் பாது.
ஏ நீங்க வந்து பாட்டை நீங்க வந்து இந்த மாதிரி கட் பண்ண கட் பண்ணக்கூடாது.
சரி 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 சரி, பாடுப்பா பாடுப்பா.
ஓகே, அவரோட பாட்டு.
ஆ பச்சை பச்சை மண்ணு பாடுது.
ஏன் ஏன் ராஜா?
ஆ பாடு பாடு பாடு, பச்சை மண்ணு.
அவ்வளவுதான்.
சரிண்ணா.
சமையலுக்கு இஞ்சி நீங்கள் வேற தப்பாக நினச்சிருப்பாரு.
ஆ சரி, ஆ Okay okay okay. ஆ ஆ ஆ இல்லை இல்லை
cut பண்ணிட்டேன் எனக்கு கட் பண்ணிட்டேன் தெரியும், நீ அமைக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ
சூப்பர் மீன், அருமையான மீன், சூப்பரான மீன் ரெடி ஆகிட்டு இருக்கு. பசியை கலப்புது. நீங்களே கட்டுங்க.
அருமை அருமை.
ஆ சூப்பர் சூப்பர்.
நிறைய பூண்டு இஞ்சி வெங்காயம் எல்லாம் போட்டு ராஜா சிறந்த தயாரிப்பு தயாரித்து கொண்டிருக்கிறார்.
ஆ ம் ஓகே.
நாங்கள் அனைவரும் அத்தான் ஒரு மோசே.
ஆ பாப்பா. ம் ம் Okay super.
இப்போ சாதம் வச்சுன்னுக்கிறோம். சாதத்தை போட்டு கொதி வந்துடுச்சு பாருங்கள். சாதம் கொதிக்குது. இன்னொரு அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் ஏற்றுருவோம். குளிர ஆரம்பிச்சிது, அதான் அந்த ஒரு ஜாக்கெட் போட்டுக்கினா. ஆனால் நம்ம ஆளுங்க பாருங்கள், இன்னும் விளையாட்டுனே இருக்கிறாங்க. ம்
ராஜா கைய வச்சா
சூப்பர்,
நீங்க பாடுங்க.
அதே தான்.
ராங்கா போனது இல்ல
ம்
ஏன்பா ரெண்டு மூணுக்குறாங்கப்பா.
பாடுங்க.
ராசா கைய வச்ச.
ராங்கா போனது இல்ல.
நீயே பாட்டியா அடியில் இருந்து அப்படியே நம்ம இப்போ சோத்தை எடுத்து இப்போ கொட்ட போகிறோம். வாங்க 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 எரிக், எப்படிங்க
முதல் சோத்தை காட்டுங்க, வெந்துருச்சான்னு பார்ப்போம்.
வந்துடுது வந்துடுது.
சோறு வெந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, பிடிங்க, நான் பார்த்துட்டேன்.
சோத்தை காட்ட சொல்றியா இல்லை?
ஓகே வாங்க, கிட்ட வாங்க. அடிருங்க, அடியில் அப்படியே அப்படியே சாக்கு இருங்க.
கை அவர் கையில ஊத்திட போறோம்.
அப்படியே
கையில் படுப்பா எப்ப இல்லைன்னா.
ம் விடுங்க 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 அப்படியே கொட்டு கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க. ஏன் நிறுத்துறீங்க? கொட்டுங்க.
என் கண்ணாடியை பாருங்க.